ஹலோ
ஹலோ, யாருங்க?
ஆ நான் பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் DEVARAJAN பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆ நான் இப்போ இந்த மாதிரி சொன்னேன், இது மாதிரி நம்ம பொண்ணு இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்குது, ஹாஸ்பிட்டலெல்லாம் கொஞ்சம் நல்ல விதமாக தான் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு.
சொல்லுங்க.
அப்புறம் பொதுவாக வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பற்றி ஏற்கனவே வந்து எல்லாம் நல்ல அபிப்பிராயம் தான் சொன்னாங்க.
சரிங்க.
அப்புறம் இது சாப்பாடு போக்குவரத்தெல்லாம் என்ன கொடுக்குறாங்க ஏது கொடுக்குறாங்கன்னு பர்டிகுலராக கேட்டு சொல்லுங்க.
ஆமாங்க. ம்
நாங்கள்
சரிங்க.
இப்போ காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்? ஏதாச்சும் யோகா பயிற்சியெல்லாம் உண்டாங்க? அப்படி எல்லாம் இல்லையா?
யோகா பயிற்சியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ம் என்ன கொடுத்தாங்க காலை இன்னைக்கு காலையில் என்ன கொடுத்தாங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. காலையில் பால் கொடுத்தாங்க.
ம்
பால் கொடுத்து முடிச்சு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கஷாயம் கொடுத்தாங்க.
அது என்ன கசாய்? கபசுர குடிநீரா?
கபசுர குடிநீர் ஏதோ பட்டை ஏலக்காய் இந்த மாதிரி எல்லாம் போட்டு அது மாதிரி ஒரு க கபசுர ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கஷாயம் கொடுக்குறாங்க.
ம் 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 சரிங்க.
அப்புறம் மஞ்சள், எலுமிச்சம்பழம், இஞ்சி எல்லாம் போட்டு ஒரு நாளைக்கு அது கொடுக்குறாங்க.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் டிஃபன் கொடுத்துட்றாங்க காலையில்.
ம் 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 ம்
உப்புமா ஒரு நாளைக்கு, ஒரு நாள் தயிர் சாதம், அப்புறம் காய் சாதம், இட்லி, தோசை, பூரி, பொங்கல், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளைக்கு கொடுத்துட்ருக்காங்க.
ம் சரிங்க சரிங்க.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் இப்போ ஒரு பதினோரு மணி போல் ஒரு பழம், ஒரு ஜூஸு,
ம்
ஒரு இது மா ஒரு கூழுங்க, என்ன ஏதோ ஒரு கூழ் அது கொடுத்துட்றாங்க.
ம் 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 சரிங்க சரிங்க.
அது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வந்து என்ன தொந்தரவு இருக்குது அப்படின்னு வந்து காலையில் டாக்டர் கேட்டு போயிடுறாருங்க. கேட்டு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றாங்க.
ம் சரிங்க.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
மத் மத்தியானம் சாப்பாடெல்லாம்?
அப்புறம் இந்த மத்தியானம் சாப்பாடு சாப்பாடு ரசம், ஒரு குழம்பு, பொரியல், இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க.
ம் ம் சரிங்க சரிங்க. வே வேறு கூட என்ன தர்றாங்க?
அது
வேறு ஏதாவது சத்தான ஆகாரங்கள், காய்கறிகள்?
சத்தான ஆகாரம் சாயந்தரம் வந்து காய்கறிங்கிறது இந்த தட்டைப்பயிறு கூட்டு ஒரு நாள், ஒரு நாள் மரவள்ளி கிழங்கு கொடுத்தாங்க பொரியல்.
ம் சரிங்க.
அந்த மாதிரி பிரச்சனை இல்லைங்க. அது மாதிரி சத்தான ஆகாரம் தான் கொடுக்குறாங்க.
முட்டையெல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆ மத்தியானம் ஒரு முட்டை கரெக்டு, ஆமாம் அது கொடுக்குறாங்க.
ம் அப்புறம் மாலையில் டீயோட சேர்த்து?
டீயோட சேர்த்து ஒரு சுண்டல்,
ம்
சுண்டல் இல்லைன்னா பச்சைப்பயிறு,
சரிங்க.
இந்த மாதிரி பருப்பு வகைகள் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஒரு நாளைக்கு டீ, ஒரு நாளைக்கு மால்ட்டோ, அந்த மாதிரி சாயந்தர டைமில்.
ம் சரிங்க சரி.
வேறு ஒன்றும் இல்லை. சாப்பிட்ற விஷயத்தில் வந்து எல்லாமே கரெக்டாக கொடுக்குறாங்க.
ம்
பரவாயில்லைங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு எப்படி அந்த மாதிரிங்கிற மாதிரி எல்லாம் கொஞ்சம் கலந்து தான் கொடுக்குறாங்க.
ம்
ம்.
அது சரி. இப்போ டாக்டர் எத்தனை தடவை வந்து செக் பண்ணுறாங்க?
மற்றபடி நான் டாக்டர் காலையில் வர்றாங்க, அப்புறம் நைட்டுக்குங்க.
ம். மருந்தெல்லாம் என்ன மருந்து மருந்தெல்லாம் கொடுக்குறாங்களா?
அவ்வளோதாங்க காலையில்.
டேப்லெட்ஸு, இன்ஜெக்ஷனு அந்த மாதிரி ஏதாச்சும் உண்டா?
ஆ இன்ஜெக்ஷன் போடுறாங்க. கையில் அந்த இது சிரிஞ்சு போட்டே இருக்காங்க.
ம்
வந்து வந்து அந்த இன்ஜெக்ஷன் எந்த எத்தனை மணிக்கு வந்து அவங்களுக்கு தேவையான மருந்து அத்தனை அந்த டைமுக்கு வந்து கொடுத்துட்றாங்க இன்ஜெக்ஷன்.
ம் ம்.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
வே ம். வேற உள்ள
டேப்லெட்டு என்ன தொந்தரவுன்னு கேட்டு டேப்லெட் கொடுக்குறாங்க.
ம் சரிங்க.
வேறு என்னங்க, எங்களுக்கு இந்த ரூம் மட்டும்தான் க்ளீன் இல்லாமல் இருக்குது. கீழே ஏதாவது போட்டால் கூட நம்ம அதை எடுக்க முடியாது.
ம்.
மறுபடியும் நம்ம கை தவறி ஒரு மா மாத்திரை கீழே விழுந்து.
இப்போ ஒரு ரூம்குள்ள எத்தனை பேர் இருக்கிறாங்க? இப்போ நீங்கள் இருக்கிறது தனி ரூமா இல்லை ஜென்ரல் வார்டா?
இப்போ நாலு பேருங்க. ஒரு ஜென்ரல் வார்டு தாங்க. நாலு பேர் இருக்கோம் ஒரு ரூமில். கொஞ்சம்
அவங்கெல்லாம் இதே மாதிரி வந்தவங்க தானே இல்லை வேற பேஷண்ட்டுங்களா? இல்லை கொரோனா வந்தவங்களா தான்?
கொரோனா பேஷண்ட்டு தாங்க.
இப்போ போய் எத்தனை நாள் ஆச்சு? இப்போ கண்ணு நீங்கள் போய் எத்தனை, மூணு நாள் ஆச்சா இன்னையோட?
கொரோனா பேஷண்ட். ஆ புதன்கிழமை வந்து இன்னைக்கு சனிக்கிழமைங்க.
சனிக்கிழமை மூணு நாள். இப்போ இந்த மூணு நாளில் அவங்க கொடுத்த மெடிசனில் இதுலெல்லாம் ஏதாவது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா?
ம் ம் எனக்கு எந்த தொந்தரவும் எதுவுமே இல்லைங்க இப்போதைக்கு.
காய்ச்சல் இருக்கா இல்லை அதெல்லாம் சரியாயிடுச்சா?
காய்ச்சலும் இல்லை, சளி இல்லை, தலைவலி இல்லை, எதுவுமே இல்லைங்க.
எல்லாம் சரியாயிடுச்சு. ஆனால் இன்னொரு அஞ்சாறு நாள் அது இருக்கு சொல்லுவாங்க இப்போ.
இருப்பாங்க, இருக்க சொல்லுவாங்க. அவங்க எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அது கொடுக்க வரைக்கும் இருக்கணுங்க.
ம்
நம்ம
ம் இல்லை அது ரைட். இப்போ கொடுத்தோம்னா டக்குன்னு சரியாயிடுது.
நம்ம உடம்பு கண்டிஷனை பார்த்து.
பட் அடுத்தது வராமல் இருக்கிறதுக்காக ஒரு பீரியடு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க.
ம் ஆமாங்க. ஆகாரம் கொடுத்து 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 நம்ம ஸ்ட்ரென்த் இல்லைனாலும் இந்த ஸ்ட்ரென்த்துக்கு வேண்டியதை கொடுத்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க.
ம் ம். இப்போ அங்கே வர்ற வார்டு பாய் மற்ற நர்சஸ்ஸு டாக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பழகுறாங்களா எப்படி?
நம்ம சாப்பிடணும். அவங்கெல்லாம் பழகுறாங்க, நல்ல விதமாக பழகுறாங்க, நல்லா பேசுகிறாங்க.
ம்
எல்லாம் அன்பா அன்பாக தான் பேசுகிறாங்க, அன்பாக நடந்துக்கிறாங்க எல்லாருக்கிட்டையும்.
இருக்கின்ற
இல்லை ஒரு வேலையில பயத்தில் அவங்களும் ஒதுங்கி ஒதுங்கி போயிடுறாங்களே என்னமோ.
ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற
ஆ அதெல்லாம் அப்படி ஒதுங்குறதெல்லாம் இல்லைங்க. நான் இப்ப இங்க இருக்கிற பேஷண்ட்டே ஒதுங்கிக்கிறாங்க அவங்கள பார்க்கும்போது.
அது சரி.
தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள்
உங்களுக்கு கொடுத்துருக்கிற ட்ரெஸ் எல்லாம்
அவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது.
மற்றும் இங்கே வந்திருக்கின்ற ஊர் பெரியோர்கள், சான்றோர்கள் மற்றும் இந்த தூய்மை காவலர்கள் அத்தனை பேருக்கும்,
எப்படி ஏதாவது கம்ப்ளீட்டாக மாஸ்க் எல்லாம் போட்டு முகக்கவசம், கைக்கெல்லாம் உறை
ஆ
பொதுமக்கள் அனைவருக்கும்,
இது மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்களா?
ஆ கைக்கு உரையெல்லாம் இல்லைங்க, மாஸ்க் மட்டும்தான்.
ஒன்றிய குழு உறுப்பினர் உள்ளிட்ட அத்தனை நண்பர்களுக்கும் என் பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உரையெல்லாம் எதுவும் கிடையாது, மாஸ்க் மட்டும்.
நமது சின்னியம்பாளையம் ஊராட்சியை பொறுத்தளவில் இந்த கொரோனா தொற்று நோய் ஆரம்பித்த காலம் முதல்
ஒரு ரூம்ல கட்டில் தனித்தனியாக கொஞ்சம் தள்ளி தள்ளி இடைவெளி விட்டு போட்டிருக்காங்க.
சரி.
ஏன் இன்று வரை நமது ஒன்றிய அளவிலே இன்று வரை உதவி நலத்திட்டங்களை வழங்கிக்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒன்றே ஒன்று தான் ரூம் மட்டும்தான் கொஞ்சம் க்ளீனாக
இல்லை அது வந்து ஹாஸ்பிட்டலில் நிறைய பேஷண்ட் வரும்போது அவங்களுக்கு குழந்தைகள்
கொண்டிருக்கின்ற ஒரே ஊராட்சி என்றால் அது நமது சின்னியம்பாளையம் ஊராட்சி தான்.
இருக்கிறாங்க.
தெரியுங்கிறல்ல. இப்போ அந்த
அதற்கு உறுதுணையாக
இல்லைங்க,
பேஷண்ட் அந்த ஹாஸ்பிட்டலில்
இருக்கின்ற நமது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
துடைக்கிறதே செய்ய முடியல.
அந்த ஹாஸ்பிட்டல் இருநூத்தம்பது பெட்டு தான் போட முடியும்னா ஐநூறு பேர் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க?
மற்றும் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றிய குழு உறுப்பினர் என்ற முறையிலே என்
ம்
என்ன இப்போ அவங்க எத்தனை
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்
பேர் வருவாங்க, ஒரு நாள் எவ்வளோ வரும்போது
நமது ஊராட்சியை பொறுத்தளவில்
ஆ ஆ.
அதனால இப்ப நிறைய கூட்டம் அதிகமா இருக்கா குறைவா தான் இருக்கா?
அத்துணை பேரும் ஒன்றிணைந்து ஒரு குடும்பமாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை
இப்போ இந்த மூணு நாலு நாளாக கூட்டம் வந்துட்டே இருக்குங்க. நான்
ம்.
நம்மளுக்கு அறிவு தெரிந்த காலத்தில் வந்ததில்லை.
வந்ததுலேருந்து எனக்கு முன்னாடி எப்படின்னு தெரியல.
அதான் ஒரு
இன்று கடந்த ஐம்பது ஆண்டு
இன்னைக்கு
புதுசா கொஞ்சம்
காலமாக ஐம்பது ஐம்பது நாட்களாக
பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்திருக்காங்க.
ம் புதுசா தொற்று கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
உலகமே வீட்டில் முடங்கி கிடக்கின்ற ஒரு
கோயம்புத்தூர்ல முதல்ல ஒரு
ஆ
சூழ்நிலையை நம் வாழ்க்கையில இன்று அனுபவித்திருக்கின்றோம்.
ஒரு பத்து நாள் ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு. சரி ரைட் அவ்வளவுதான் சரியா போச்சுன்னு நினைச்சோம்.
ஆ
நமது அன்னார் கூறியது போல நமது
அப்புறம் இப்ப சமீபத்து
ஆ.
வாழ்க்கையில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நமது குடும்ப தேவைகளை எவ்வாறு பூர்த்தி செய்து கொள்ள
ஒரு ஒரு வாரத்துக்குள்ள கொஞ்சம் அப்படியே டெவலப்.
அதிகமாக பெட்டு இல்லை, நைட்டெல்லாம் பெட்டு இல்லாமல் கொஞ்சம் அவங்களே தயங்குனாங்க.
வேண்டும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக, ஒரு அனுபவமாக இந்த ஐம்பது நாட்கள் கடந்து ஓடிற்று.
பெட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி
அதே போல இந்த இக்கட்டான நேரத்திலும்
ம் சரி.
கொஞ்சம் கஷ்டம்தாங்க.
நம்மை போன்ற ஏழை மக்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு.
வேற ஏதாவது பிரச்சனைன்னு ஏதாவது தோணுதா அங்க ஒண்ணு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வேற சாப்பாடு போக்குவரத்து பழக்கங்கள், மருந்து கொடுக்கறதுல, ட்ரீட்மெண்ட்ல, வார்டு பாய்க பழகுறதுல?
அதெல்லாம் இங்கே இல்லை. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஒண்ணும் இல்லை, எல்லாம் நல்லா பழகிக்கிறாங்க.
எல்லார்ட்டையும் நல்லா அன்பாக நல்லா பழகுறாங்க. நல்லா அன்பாக சொல்லி எல்லாத்தையும் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம். சரி. ம். அதே இப்ப இதெல்லாம் என்னன்னா நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருமே நம்முடைய மினிஸ்டர் எஸ்பி வேலுமணியும் மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் கு ராஜாமணியும் எஸ்பி வேலுமணியும் இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்ன நடக்குது, என்ன வருது, என்ன போகுதுன்னு ரொம்ப கூர்மையா கவனிச்சுக்கிறாங்க.
நல்லபடியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன ஒரு சரிங்க சரிங்க
ஒரு பேஷண்ட் வந்தா அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, எப்படி அவங்க ட்ரீட் பண்றாங்க, அவங்களுக்கு எப்படி குணமாகுது, எவ்வளவு நாளுக்குள்ள அவங்க எல்லாம் சரியா வீட்டுக்கு போவாங்கங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா பார்த்துக்கிறாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அதனால அதுல எந்த குறையும் வச்சுக்க மாட்டாங்க.
சரிங்க. ஆ
சாப்பாடு போக்குவரத்தெல்லாம் வந்து சாந்தி கீர்ஸ் குக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கறத சொல்றாங்க.
ம். ஆ இங்கே ஒன்றே ஒன்றுங்க, பக்கத்தில் பெட்டில் இருக்காங்க.
அதனால ம்
அவங்க சொல்கிறாங்க, இந்த ரெண்டு ஒரு வாரமாக வந்து எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாட்டில் குழம்புல வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, அவங்களுக்கு சுகர் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ண சொல்லணும்.
ம் அப்படியா? சரி.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு கொடுக்கறனால சுகர் பேஷண்ட்டுக்கு அது கொஞ்சம் பாதிக்குது அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
சாப்பிட முடியல, நாங்கள் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்கிறாங்க.
ம் ம் அது சரி, அவங்க பர்சனலாக அவங்க சொல்லணும்.
அதை மட்டும்.
அவங்க வர்றவங்ககிட்ட டாக்டர்கிட்ட வந்து எங்களுக்கு கொஞ்சம், நாங்கெல்லாம் சுகர் பேஷண்ட்டுங்க, எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு புளி காரம் எல்லாம் குறையா பண்ணணுமே, என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அவங்க அதுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு மெடிக்கேட்டட் ஃபுட்டு, மருத்துவ ரீதியாக கொஞ்சம் சரி பண்ணப்பட்ட உணவு வகைகளை அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஆ ம் ம் ம்.
அவங்க ஒன்றுமே சொல்லாம மட்டும் ஜென்ரலாக எல்லாத்தையும் கொடுக்கறது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அவங்க கூட சொல்லுங்க, டாக்டர் வந்தாருன்னா டாக்டர் வந்தாருன்னா நீங்கள் சொல்லுங்கன்னு அவங்க கூட சொல்லுங்க, அவங்க அந்த மக்கள் கூட.
ஆ அவங்க அதான் இன்னைக்கு காலையில் சொன்னாங்க. ம்
சரியா?
ம் ம் ம்.
வேற ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கன்னு நாம ஏதாவது இமீடியட்டாக சொல்லிக்கல, எல்லாம் ஹாஸ்பிட்டல் சரி பண்ணிக்கலாம்.
சரிங்க.
நமக்கு இந்த மாவட்டத்தில் கிடைச்சிக்கிற கலெக்டருமே மினிஸ்டருமே ரொம்ப அற்புதமான மனிதர்கள்.
ஆ சரிங்க சரி. ம்
ஒவ்வொரு குடும்பத்தில் யாராவது பாதிப்போடு போனாங்கன்னா அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தால் எவ்வளவு அக்கறையும் ஆர்வத்தோடையும் செயல்படுவாங்களோ அந்த அளவுக்கு அவங்க அதை வந்து ரொம்ப கூர்மையாக கவனித்து குறைகளை எல்லாம் நீக்கி நம்ம ஆரோக்கியம் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறது அவங்களுடைய பிரதானமான லட்சியம்னு சொல்லிக்கிறாங்க.
ம். சரிங்க சரிங்க.
அதனால் அவங்களுடைய ஒத்துழைப்பு உதவி இருக்கிறனால நமக்கு எந்த பாதிப்பும் வராது.
சரிங்க சரிங்க.
ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க, நான் இம்மிடியட்டாக அடுத்த நிமிஷமே என்ன பண்ணணும் பண்ணிக்கிறேன்.
சரிங்க. சரிங்க சரிங்க.
நீங்கள் அடிக்கடி செல்வத்தோட பேசுங்க, உங்கள் சிஸ்டரோட பேசுங்க, நல்லா இருக்கிறேன்னு சொல்லுங்க, நம்பிக்கையோட இருங்க.
ம். ம்.
என்ன இவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சங்கடம் இருக்கும் இல்லை, என்னடா அது நம்ம பொண்ணை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் விட்டு போய் நேராக பார்க்க முடியல, நேரடியாக கண்ணு கண்ணு பார்க்க முடியல அப்படின்னு எல்லாம் தோணும்.
ம்.
அப்படியெல்லாம் தோணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தினம் காத்தால இருக்க பொழுது இருக்க எல்லாத்தோட பேசுங்க.
சரிங்க.
உங்கள் குழந்தைய கூட பேசுங்க, கட்டாய குழந்தையோட பேசணும்.
ம். சரிங்க சரிங்க.
எங்க அம்மாவை காணும்னு அவங்க தேடுவாங்க இல்லையா, எல்லாம் பேசுங்க.
சரிங்க. கண்டிப்பாங்க. நான் பேசிகிட்டே தான் இருக்கிறேன்.
அவங்களுக்கு ஒரு சங்கடம் வராத அளவுக்கு அவங்களும் இருக்கணும். உங்க நீங்க ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க, நான் இடு அடுத்த நிமிஷம் எல்லாம் சரி பண்ணி தர்றேன். உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு வாரத்துக்குள்ள நல்ல ஆரோக்கியமா நீங்க வீடு வருவீங்க.
ம். சரிங்க.
நாம் எல்லாரும் மீண்டும் எல்லாம் ஒரே குடும்பமா சந்தோஷமா இருப்போம்.
சரிங்க. சரிங்க.
சரியா?
சரிங்க சரிங்க சரிங்க.
சரி சரி கண்டு, ரைட், ஓகே, சரிங்க சரி.
சரிங்க. ம்.